Hello friends, welcome to Sangeetha சமையல். Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பல்லி, காக்ரோச்சு, கரப்பான் பூச்சி, சின்ன சின்ன பூச்சிகள், எறும்பு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த வாசனைக்கு, இந்த ஆயிலோட மணத்துக்கு அந்த பூச்சிகள் வந்தாலும் இறந்துடும். அந்த மாதிரி டிப்ஸ் தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனால தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது தான். நம்ம இதுக்காக காசு கொடுத்து கடையிலெல்லாம் நான் எந்த பொருளும் வாங்கலை, கெமிக்கலும் ஆட் பண்ணலை. ஒன்லி எல் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நான் இந்த சொல்யூஷன் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் தோட்டத்தில் இருக்க வேப்பிலை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான வேப்பிலை இருந்தாலும் எடுத்துக்கோங்க, ரொம்ப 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 நல்லது. ஃப்ரெஷ்ஷான இலை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா வேப்பிலை பொடி கடைகளில் கிடைக்கும், அது கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை ட்ரையான இலைகள் இருந்தாலும் அதையும் நீங்கள் மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான இலை இருக்கிறனால அதையே நான் எடுத்துக்கிட்டேன். ஐந்து ஐந்து இணுங்கு வேப்பிலை தான் நான் எடுத்து இந்த மாதிரி இலைகளை மட்டும் எடுத்து நான் ஜாரில் போட்டுக்கிட்டேன். இதுக்கு வேறு வேறு எதுவுமே தேவையில்லை, இது மட்டும் இருந்தால் போதும், எல்லாமே இறந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கரப்பாம்பூச்சி ஆகட்டும், பல்லி ஆகட்டும். இப்போது இந்த இலைகளை நம்ம இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டு மாதிரி தண்ணி ஊற்றிலாம் அரைக்கக்கூடாது. இதை தண்ணியே விடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஐந்தே ஐந்து ஈர்க்குகள் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது பேஸ்ட்டு மாதிரிலாம் இருக்காது. நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா தான் பேஸ்ட்டு மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி தண்ணி விடாமல் ட்ரையாக அரைச்சோம்னா இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் கிடைக்கும். இது போதும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு நாள் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு இணுங்கு மட்டும் நீங்கள் தலை போட்டு கூட இலையை போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் ஆயில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக நான் எடுத்துக்கிட்டேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணாத பாத்திரம் வச்சுக்கோங்க. ஏன்னா இது இந்த ஆயில் நம்ம ரெடி பண்ணுறதுனால கடாய் கொஞ்சம் அதில் மறுபடியும் நம்ம சமைக்க சமைச்சோம்னா கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். அதனால் நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணாத கடாய், பழைய பாத்திரம் எது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு டிப்ஸுக்கு இந்த பாத்திரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். வேஸ்ட்டுன்னு எந்த பொருளும் நம்ம தூக்கி போடணுங்கிற அவசியமே இல்லை. நான் வந்து ஒரு ரெண்டரை குழிக்கரண்டி அளவு, ரெண்டு கரண்டி ரெண்டு குழிக்கரண்டியை விட கொஞ்சம் அதிகமாக நான் ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த ஆயில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஆயில் சூடு ஏறிட்டுருக்கு. நான் லைவாக தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் எதுவுமே வீடியோவை ஸ்கிப் பண்ணல. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களை மாதிரி ஸ்மால் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது ஆயில் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா வேப்பிலை பொடி, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இந்த மாதிரி தான் பொங்கி வரும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ ஆயில் பாருங்கள், நல்லா கலர் வந்து க்ரீனிஷாக இருக்குது. இந்த ஆயில் வந்து பிளாக் கலர் வர வரைக்கும் நம்ம போட்டிருக்க அந்த வேப்பிலை பொடி, அந்த பொடி வந்து பச்சை கலரில் இருந்து பிளாக் கலராக மாறணும். அந் அது வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். நம்ம இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போது இப்போ பாருங்கள் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது. இப்போது இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆயில் வந்து இப்போ வந்து கலர் சேஞ்ச் ஆகி பாருங்கள், நல்ல க்ரீனிஷாக இருந்த ஆயில் இப்போ எல்லோ கலருக்கு மாறிடுச்சு. உங்களுக்கு நல்லா கலர் தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா அந்த நம்ம போட்ட வேப்பிலை பொடியும் நல்லா பிளாக் கலரில் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆயிலை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நல்லா சூடு ஆறுன பின்னாடி நம்ம வேறு ஒரு பவுலுக்கு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
Oil நல்லா ஆறிடுச்சு. நான் வேறு ஒரு பவுலுக்கு நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஜ ஜல்லடை வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வேப்பிலை பொடி பச்சை கலராக இருந்த பொடி எப்படி கருப்பு கலராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஆயில் வந்து நம்ம தேவைக்கு மட்டும் நம்ம ஒரு அகல் விளக்குலேயோ இல்லை ஒரு சின்ன டம்ளரு, சின்ன கிண்ணம், நீங்கள் எதில் வந்து நீங்கள் திரி போட்டு பருத்துறீங்களோ அந்த பவுல் அதை அந்த கப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிறத ஒரு நல்லா க்ளீனான ஏர்டைட் பாட்டிலில் நீங்கள் மீதி ஆயிலை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து டெட்டால் பாட்டில் இருந்தது, நான் அது வந்து ட்ரையாக நல்லா கழுவி சுத்தமாக தொடச்சி வச்சுருந்தேன். நான் அந்த பாட்டிலில் தான் மீதம் இருக்க ஆயிலெலாம் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். என் தேவைக்கு ஒரு கிண்ணத்துல மட்டும் நான் ஊற்றிட்டு மீதியை நான் அந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு ஒரு ஒன் மந்த்துக்கு பக்கமாக வரும். இப்போ பாருங்கள், நான் ஒரு கிண்ணத்தில் இந்த ஆயில் ஊற்றி அதில் ரெண்டு ஒரு திரி ரெண்டு திரி போட்டிருக்கேன். அது மேலே நம்ம இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோம், ரொம்ப முக்கியமானது. நீங்கள் விருப்பப்பட்டால் கற்பூரம் ஆட் பண்ணிக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் வந்து ரூம் ஃப்ரெஷ்னராகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்குங்கிறதுக்காக ஒரே ஒரு கற்பூரம் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த கற்பூரம் நீண்ட நாட்கள் உங்களுக்கு அப்படியே இருக்கணும் அப்படின்னா கற்பூரம் போயிருக்க பாக்ஸில் நீங்கள் ஒரு நாலஞ்சு மிளகு போட்டு வச்சுருங்க. அதுவும் ஒரு டிப்ஸ் தான். அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கற்பூரம் கரையாமல் இருக்கும். இப்போது ஒரு கற்பூரம் நம்ம எடுத்துருக்கோம்ல, அந்த கற்பூரத்தை நம்ம நல்லா நு பவுடர் மாதிரி நல்லா நுணுக்கி அந்த ஆயில் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இந்த கற்பூரம் வாசனைக்கும் இந்த வேப்பிலை போட்டு நம்ம என் ஆயில் காய்ச்சிருக்கிறதுனால அந்த ஆயில் வாசனைக்கும் எந்த ஒரு கரப்பாம்பூச்சி, ஈ, எறும்பு எதுவுமே வராது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய டிப்ஸ் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் டைம் இருக்கும்போது போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் ஐம்பது பர்சன்டேஜ் பேர் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்களும் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லா எல்லோ எல்லோ நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் பண்ண போகிறவங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் கற்பூரம் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நான் பற்றி வச்சுட்டேன். இதை வந்து நீங்கள் அகல் விளக்கில் கூட இந்த ஆயிலை நீங்கள் ஊற்றி இதே மாதிரி நீங்கள் பற்றி வைங்க. நான் இப்போ லைட்டை ஆஃப் பண்ணிட்டேன். எவ்வளோ வெளிச்சமாகவும் இருக்குது. நான் பாருங்க, இந்த டெட்டால் பாட்டிலில் தான் நான் மீதம் இருக்க ஆயிலை நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் எந்த பாட்டில் இருக்கோ அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye, take care.